திருத்துறைப்பூண்டி தாலுகா, முத்துப்பேட்டை தாலுகா, திருவாரூர் மாவட்டம் மருந்து வணிகர்கள் சங்கம் மற்றும் மருந்து கட்டுப்பாட்டுத்துறை, மக்கள் நல்வாழ்வுத்துறை, குடும்ப நலத்துறை இணைந்து நடத்தும் தனியார் மருந்தாளுநர்களுக்கான கருக்கலைப்பு மாத்திரை விற்பனை தொடர்பான விழிப்புணர்வு கருத்தரங்கம் திருத்துறைப்பூண்டி வர்த்தக சங்க கட்டிடத்தில் மோகன் தலைமையில் நடைபெற்றது. இந்த கருத்தரங்க நிகழ்ச்சியில் செல்லப்பாண்டே வரவேற்புரை ஆற்றினார். மாவட்ட குடும்ப நல துணை இயக்குனர் மருத்துவர் CM செல்வி, மன்னார்குடி சரக மருந்துகள் கட்டுப்பாட்டுத்துறை ஆய்வாளர் குடும்ப நலத்துறை துணை இயக்குனர் டாக்டர் முத்தமிழ் செல்வி ஆகியோர் சிறப்புரை ஆற்றினர். மாவட்ட மருந்து கட்டுப்பாட்டுத்துறை அதிகாரி SL Deivanai, தலைவர் AR Lakshmanan, செயலாளர் ராமச்சந்திரன் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து நிகழ்ச்சியின் முடிவில் ரவி அவர்கள் நன்றியுரை ஆற்றினார். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த மாவட்ட குடும்ப நல துணை இயக்குனர் செல்வி இவ்வாறு தெரிவித்தார்.
இந்த மாதிரியான நிறுவனங்கள்லாம் நடக்குது. இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் நாங்கள் ஃபேஸ் பண்ணிட்டு தான் இருக்கிறோம். இது திருவாரூர் டிஸ்ட்ரிக்ட்ல இல்லை அப்படின்னு சொல்ல முடியாது. என்னென்ன மாதிரியான போதைப் பொருட்கள்லாம் வஸ்துக்கள்லாம் அந்த குழந்தைங்க அதால பாதிக்கப்பட்டு எங்கள்கிட்ட வராங்க. ஒரு பிள்ளைய எடுக்கும் போது என்ன பண்றான், ஒரு சின்னோட ஒரு 14 வயசு பையன். இது எல்லாமே எங்க நடக்குது? பாயிண்ட்டை வந்து சொல்றாங்க, இந்த ஷாப்ஸ்லாம் இது கிடைக்குது, இந்த ஷாப்ஸ்லாம் இது கிடைக்குது அப்படிங்கிற தகவலை எங்களுக்கு கொடுக்கும்போது அதெல்லாம் லிஸ்ட் அவுட் பண்ணிட்டு எஸ்பி சார்கிட்ட நாங்கள் கொடுப்போம்.
பொண்ணுக்கு நாள் தள்ளி போயிருக்குது, இதுக்கு என்ன பண்ணாலும் கேட்பாங்க. அதனால உங்களுக்கு ஃபர்ஸ்ட் தெரியணும் இந்த இதை பற்றி, உங்களுக்கு விஷயத்தை பற்றி உங்களுக்கு என்னங்கிறது தெரியணும். இந்த MMA drugs என்னது? Medical method of abortion. Abortion சம்பந்தமான ட்ரக்ஸை வந்து நீங்கள் டாக்டருடைய ப்ரிஸ்கிரிப்ஷன் இல்லாமல் கொடுக்கக்கூடாது. இதனால ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா அவ்வளோதான், கூட்டிட்டு அவ்வளோ சீல் வச்சுருவாங்க. அதனால
பர்ச்சேஸ் பண்ணியிருப்பீங்க. இப்போ ஆனால் மேக்ஸிமம் குறைஞ்சிருச்சு. ஏன்னா ஹோல்சேலே சப்ளை பண்ணுறதில்ல. மேக்ஸிமம் ஆல் ஓவர் தமிழ்நாடு மேலேருந்தே டிஸ்ட்ரிபியூஷன் எடுத்து குறைஞ்சிருச்சு. இருந்தாலும் நாங்கள் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்டு தான் இருக்கோம், இப்பயும் கொடுக்குறோம்.
நம்மளோட அரசாங்கம் வந்து பெண்களுடைய கர்ப்பகால இறப்புகள், கர்ப்பகாலத்தில் ஏற்படக்கூடிய இறப்புகளை வந்து தவிர்க்கிறதுக்கு தான் இந்த மாதிரி நிறைய ப்ரோக்ராம் கொண்டு வந்திருக்காங்க. அதில் மெயினாக வந்து ஃபேமிலி வெல்ஃபேர் ஆக்டிவிட்டீஸில் வந்து நம்ம இம்ப்ரூவ் பண்ணோம்னா இந்த கர்ப்பகால இறப்புகளை குறைக்கலாம். அதில் நம்முடைய NHM director, national health mission director doctor A Arun Thamburaj அவர்களுடைய உத்தரவின்படி இந்த தனியார் மருந்தாளர்களுக்கான ஒரு சிறப்பு கருத்தரங்க விழிப்புணர்வு பண்ணி இந்த மீட்டிங் கண்டக்ட் பண்ண சொல்லியிருக்காங்க. இதில் வந்து MMA drugs, medical method of abortion, abortion சம்மந்தமான ட்ரக்ஸை எல்லாம் தனியார் மருந்தாளர்கள் கையாளக்கூடாது. அந்த மாதிரி கையாளுறதுனால என்னங்கிற தெரியாமல் மாத்திரைகள் கொடுத்து அநேக இறப்புகள் ஏற்படுது. அதை தவிர்க்கிறதுக்காக தான் இந்த விழிப்புணர்வு கருத்தரங்கம் நடத்தப்படுகிறது. இதனால பெண்கள் வணக்கம் என்ன செய்வாங்க, மாத்திரைகளை வந்து நாள் தள்ளி போயிருச்சுன்னா மாத்திரை இந்த இஷ்டத்து கடையில் வாங்கி அவங்க போட்டுட்டு அது இன்ட்ரா யூட்ரைனா, அதாவது இன்ட்ரா யூட்ரைனா அல்லது கர்ப்பப்பை தவிர வேற இடத்துல கருத்தரிச்சிருக்கான்னு பார்க்காம அவ இஷ்டத்துக்கு வாங்கி மாத்திரை வாங்கி போடுறதுனால தான் அவங்களுக்கு இறப்புக்கள் அதிகமாகுது. அது மாதிரி பாதி வந்து பாதி அபார்ஷன், இன்கம்ப்ளீட் அபார்ஷன் ஆகி இறப்புகள் அதிகமாகுது, செப்சிஸ் ஆகி இறப்புகள் அதிகமாகுது. அது மாதிரி ஸ்கேன் பண்ணாமல் மாத்திரை இந்த கருத்தடை மாத்திரைகள் யூஸ் பண்ணுறது வந்து அவங்களுக்கு என்ன செய்யுது, எக்டோபிக் ப்ரெக்னன்சி ஒன்று இருக்குது, டியூப்ல கருத்தரிச்சு அது ரப்சர் ஆகி இறக்க வாய்ப்பு ஏற்படுகிறது. அதனால என்ன கருத்தடை மாத்திரையா இருந்தாலும் டாக்டருடைய ஆலோசனை இல்லாமல் இந்த தனியார் மருந்தாளர்கள் கொடுக்கக்கூடாது என்பதை கேட்டுக்கொள்கிறேன்.